அந்த ஒரே ஒரு பந்து, ஒரே பந்தில் மொத்த இலங்கை அணியையும் சோலி முடித்த இந்திய அணி. இன்றைய மேட்சில் வரலாற்று சம்பவம் படைத்த இந்தியா, அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கு இடையேயான இன்று முதல் டி டுவெண்டி போட்டி இலங்கையில் வைத்து தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச இலங்கை அணியோ முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில்லும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் செமையான அதிரடி மூலம் சூப்பரான தொடக்கத்தை கொடுக்க, அப்போது ஆறாவது ஓவரில் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த சுப்மன் கில் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து அடுத்த பாலிலேயே நாற்பது ரன்கள் எடுத்திருந்த நம்ம ஜெய்ஸ்வாலும் அவுட்டாக, அதற்கு பிறகு புதிதாக ஜோடி சேர்ந்த சூரியகுமார் யாதவும் ரிஷப் பண்டும் சேர்ந்து அடுத்த கட்ட அதிரடியை தொடங்கி இரண்டு சிக்ஸர் எட்டு பவுண்டரிகளோடு வெறும் இருபத்தாறே பந்தில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து சூரியகுமார் யாதவ் அவுட்டாயிருக்க, அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த ரிஷப் பண்டும் அவுட்டாக, அதற்கு பிறகோ ஹார்திக் பாண்டியா, riyan parag, ரிங்கு சிங், அக்சர் பட்டேல் என இந்த எவருமே சொல்லும்படியாக விளையாடவில்லை. ஒன்பது ரன்னு, ஏழு ரன்னு, ஒரு ரன்னு, பத்து ரன்னுன்னு இப்படி சொற்ப ரன்களில் அவுட்டாக, ஆனாலும் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி பதிமூன்று ரன்கள் குவித்திருந்தது இந்திய அணி. அதிலும் ஹார்திக் பாண்டியா, ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், riyan parag ஆகியோரில் யாரேனும் ஒன்று ரெண்டு பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடியிருந்தாலே இந்த போட்டியில் இந்திய அணி இருநூத்தி ஐம்பது ரன்களை எளிதாகவே கடந்திருக்கும். மேலும் இந்த போட்டியில் இலங்கை அணி சார்பில் மிக சிறப்பாக பந்து வீசி மொத்தமாக நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் நம்ம மதிசா பதிரனா. இவர் மட்டும் இன்னைக்கு ஒருவேளை ஆடாமல் இருந்திருந்தால் இந்த போட்டியில் இந்திய அணி முன்னூறு ரன்களை கூட தாண்டி இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு மதிசா பதிரனாவின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. பின்னர் இந்த இருநூத்தி பதிமூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியிலோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் ருத்ர தாண்டவமே ஆடிட்டாங்க. போற போக்க பார்த்தா பன்னெண்டே ஓவரில் இருநூத்தி பதிமூணு ரன்களை சேசிங் செஞ்சிருவாங்களோங்கிற பயமே வந்துருச்சுங்க இந்திய ரசிகர்களுக்கு. ஏன்னா அந்த அடி அடிச்சாங்க இலங்கை ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள். பின்னர் ஒரு கட்டத்தில் இலங்கை அணியின் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை உடைத்து முதல் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் arshdeep Singh. அதன் பின்னரும் கூட என்னதான் அதிரடியாக விளையாடியிருந்தாலும் ஒரு கட்டத்தில் இலங்கை அணியை கட்டுப்படுத்தி இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றியை ருசித்திருந்தது. மேலும் இந்திய அணியின் இந்த வெற்றியால் மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இப்போது முன்னிலை வகிக்கிறது. ஆகவே அடுத்த போட்டியில் வெற்றி பெற்று விட்டாலே இந்த தொடரை எளிதாக கைப்பற்றிவிடும் இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்கு புதிய பயிற்சியாளராக பொறுப்பேற்ற நம்ம கௌதம் காம்பீருக்கு இதுதான் முதல் போட்டி. புதிதாக நிரந்தர கேப்டன் பதவியேற்ற சூரியகுமார் யாதவுக்கும் இதுதான் முதல் போட்டி. அதே போல நிரந்தர துணை கேப்டனாக பதவியேற்றுள்ள சுப்மன் கில்லுக்கும் இதுதான் முதல் போட்டி. ஆக தொடக்கம் எப்போதும் சரியாக இருக்கணும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த அனைவரின் தொடக்கமும் இப்போது வெற்றியுடன் தொடங்கியுள்ளது என்பதும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவே அமைந்திருக்கிறது. அதே சமயம் இலங்கை அணிக்கும் முன்னாள் ஜாம்பவான் வீரர் ஜனத் ஜெயசூர்யா புதிய பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவரின் பயிற்சி அணுகுமுறை என்பது இலங்கை அணியின் பேட்டிங்கில் இன்று நன்றாகவே பார்க்க முடிந்தது. ஏன்னா ஓப்பனிங்கிலேயே இலங்கை அணி பேட்ஸ்மேன்கள் சும்மா பிரி பிரின்னு பிரிச்சு விட்டுருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்ல வேளையாக இலங்கை அணியின் அந்த முதல் விக்கெட்டை வீழ்த்திய அந்த ஒரே ஒரு பாலில்தான் இந்திய அணி பக்கம் வெற்றியை திருப்பியிருந்தார் இந்திய பவுலரான arshdeep Singh. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த மேட்ச்ல இந்திய அணியோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.